சரி, எல்லாரும் கண்ணை மூடிக்கொண்டு விரலோட விரல் இப்படி முட்டி இப்படி வச்சுக்கொள்ளணும். இப்படி மறைக்கிறேன் இல்லையா, இப்படி கீழே நாளைக்கு கீழே வச்சுக்கொண்டு நிமிர்ந்திருக்கணும். ம். தொப்பை அப்பனை
தொப்பை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையை அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு
வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா
இறைவா அதனை தர வேண்டும்.
சரி, அப்ப இப்ப உங்களுக்கு விளங்கிச்சதோ? இந்த படிச்சதின் கருத்து விளங்கிச்சதோ என்னண்டு?
ஓம்.
இல்ல, அப்ப கொஞ்சம் டீச்சர் சொல்றேன்னு கேளுங்க, உங்களுக்கு பெருசா விளங்கி இருக்காது. திருக்குறளை ஓதினால் உயர்வு கிட்டும் என்றால் என்ன? உயர்வு கிட்டும் என்றால் நீங்கள் உங்களுக்கு நல்ல நிலை வரும், கஷ்டப்படாமல் நீங்க ஒரு நல்ல நிலையில இருப்பீங்கள். நல்ல நிலையில
இருப்போம்
இருப்போம்னு சொல்லி சொன்னால் சந்தோஷமா இருப்பீங்கள். நல்ல பொருளாதார வசதியோட எல்லாம் வீடு வாங்கி கார் கார் வாங்கி கடவுளை கும்பிட்டு நல்லா மன அமைதியோட சந்தோஷமா இருப்பீங்கள். அதுதான் உயர்வு கிடைக்கும். உயர்வு கிடைக்கும் கிட்டும் உயர்வு கிடைக்கும்.
கிட்டும்.
திருக்குறளை ஓதினால் பண்பாடு தானே வரும். நர்த்தனா, திருக்குறளை ஓதினால் பண்பாடு தானே வரும் என்றால் என்ன? கை எல்லாரும் இப்படி வச்சு கொண்டிருக்கலாம். பண்பாடு என்று சொல்லி சொன்னா என்ன? நீங்க குழப்படி செய்யாமல் ஆஹ் யாராவது ஏதாவது சொன்னால் அவை என்ற சொல்லுகள் சொல்ல கேட்டு அவை சொல்றது சரியோ பிழையோ நாங்க இப்படி செய்யலாமோன்னு நல்ல பண்பாடோட இருப்பீங்க. மற்றவர்களோட கதை கேட்கல மதிச்சு நடப்பீங்கள். நர்த்தனா டீச்சர் இப்ப சத்தம் போடாமல் இருந்து பாடத்துக்கு கேளுங்கொண்டா நீங்க அவதானமா கேட்டுக்கொண்டிருப்பீங்கள், குழப்படி செய்ய மாட்டீங்கள்.
ஆருஷா. சரியோ? குழப்படி செய்யாமல் டீச்சர் சொல்றதை கவனம் கவனமா அவதானமா
கேட்க வேண்டும்.
கேட்பீங்க.
கேட்டுக்கொண்டிருக்கணும்.
அதுகளெல்லாம் பண்பாடு ஆதீஸ். ஓகே, டீச்சர் படிப்பிச்சு கொண்டு கேட்கல இப்படி இப்படி எல்லாம் செய்ய மாட்டீங்க. அதுதான் பண்பாடு. அது பண்பாடு இல்லை. இப்படி செய்யறதெல்லாம் பண்பாடோ?
இல்ல.
இல்ல.
இல்ல. அப்ப உங்களுக்கு திருக்குறளால நாங்க படிக்கிறோம், பண்பாடா வாழணும். அடுத்தது, திருக்குறளை ஓதினால் மனமாசு நீங்கும். கவனமா கேளுங்க. மனதில இருக்கிற மாசு என்றால் என்ன? குற்றங்கள். மனதில இருக்கிற வரக்கூடிய குற்றங்கள் யாருக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம். உங்களோட மனசுல இருக்கிற குற்றங்கள் ஒரு ஆள் பேரு பேரா சொல்லுங்க.
பிரகதி.
பிறகு சொல்லுங்க உங்களோட மனசுல இருக்கிற குற்றங்கள். ஆடாம அசையாமல் இருக்கணும் எல்லாரும். ம் சொல்லுங்கம்மா.
பொறாமை, பேராசை.
ஆனா ஒன்று மட்டும் சொல்றான்.
பொறாமை.
பொறாமை. அது எங்களோட மனசுல இருக்கிற
பொறாமை.
குற்றம். குற்றம்.
குற்றம்.
சரியோ? பொறாமை. அப்ப அந்த பொறாமை நீங்கும். திருக்குறள் படிச்சால் அந்த பொறாமை நீங்கும்.
நீங்கும்.
ம்.
இன்னும் ஒரு குற்றம் சொல்லுங்க உங்களோட மனசுல. பொறாமை என்ன விளங்குமோ எல்லா எல்லாருக்கும்?
ஓம்.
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 ஆஹ் ஆருஷா தெரியுமா பொறாமை என்றால் என்னண்டு? ஆஹ் என்றா என்ன? அண்ணா அஞ்சு பென்சில் வச்சிருந்தா உங்களுக்கு பொறாமை வரும். அவருக்கு என்ன அம்மா இல்ல அஞ்சு பென்சில் வாங்கி தந்திருக்கலாம், எனக்கு வாங்கி தர இல்லைன்றது என்னது?
பொறாமை.
பொறாமை.
பொறாமை. தெரியும். அண்ணாவுக்கு நல்ல சட்டை வாங்கி ஷர்ட் வாங்கி கொடுத்துருக்கு, எனக்கு வாங்கி தரல அப்படின்னு நீங்கள் அம்மாவில கோவப்பட்டால் அதுக்கு என்ன பெயர்?
பொறாமை.
பொறாமை.
பொறாமை. அது நீங்க இப்ப திருக்குறளை நாங்க படிப்போம், பொறாமப்படக்கூடாது. ஆனபடியே அந்த மனமாசு உங்களுக்கு நீங்கும். வேற யாரோ சொல்லுங்க பாப்போம். இன்னொரு தருஷன் சொல்லுங்க பாபு.
லருஷன். பேராசை.
பேராசை. பேராசை என்ன?
இப்ப ஒரு ஆசை இருந்தா
இல்ல அம்மா உங்களுக்கு ஒரு பென்சில் வாங்கி தந்திருக்கிறா உதாரணத்துக்கு.
அஹ்,
சரி, ஒரு தம்பிக்கும் பென்சில் வாங்கி கொடுத்துருக்கா. அப்ப நீங்க என்ன நினைப்பீங்கள்? தம்பியின் பென்சிலே உங்களுக்கு தாண்டி நிற்பீங்க, அவருக்கு தேவையில்லை நினைப்பீங்கள்.
ம்,
அப்ப ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு இருக்கிறது ஓகே இல்லையோ?
ஓம்.
அவருக்கு இல்லாம இல்லாம எனக்கு இதாண்டு சொல்லி நிக்கலாமோ?
இல்ல.
இல்ல. சரியோ? இப்ப உங்களுக்கு ஒரு சாப்பாடு இருந்தா இவர் ஒரு ஆப்பிள்னு சொல்லி சொன்னால் அம்மா ஒரு ஆப்பிள் ஒரு ஆப்பிளா உங்களை ஒரு தந்தா இல்ல அவரை விட எனக்கு கூட தாண்டு கேட்கறது என்ன?
பேராசை.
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 விளங்கிச்சோ நத்தரா? இப்படி வச்சு இல்லைன்னா தோப்புக்கணும். இப்படி கையை வச்சுக்கொண்டு கவனமா கேட்டுக்கொண்டிருக்கணும். பேராசைண்டா என்ன நத்தனா? அண்ணா கொண்டு கொடுக்காம எனக்கு எல்லாத்தையும்
வேற இருக்கணும்.
கொடுக்க வேண்டும்.
எடுக்கணும்ன்றது பேராசை. சரியோ?
ஓம்.
விளங்கிச்சோ? ஆ, கெட்டிக்காரன்.
ஓம்.
அடுத்த ஆள் சொல்லுங்க பாப்போம், இன்னொரு பேச பேராசிரியர்.
தாய்க்கு
ஆ, என்ன இன்னொரு வெயிட் வெயிட், என்னத்துக்கு டீச்சர் கேட்கிற கேள்வி என்னதான் ஞாபகத்தில் இருக்கணும்.
கஜோரி.
மனசுல வர்ற கு- குற்றம் என்ன?
குற்றம்.
குற்றம்.
ஓகே, அம்மா க- ஷாயிக்கு சொல்லுங்க, அப்புறம் கஜூரி.
கடுஞ்சொல்.
ஆஹ் கடும் சொல் என்றால் என்ன?
ஆம், கூடாத வார்த்தைகள்.
கூடாத வார்த்தை.
கூடாத வார்த்தை. கூடாத வார்த்தை உங்களுக்கு ஏன் வரும்?
என்ற கோபம் வருந்தா?
கோபப்பட்டார்.
கோபம் வர்றதன் காரணமா.
போண்டா.
ஆஹ் அப்ப சரி, அது ஒரு மனமாசு. முழங்கிச்சோ? அப்ப ரித்தி சொல்லுங்கம்மா. ஆஹ் கஜூரி சொல்லுங்கம்மா.
Um, தீய செயல்கள்.
கூடாத செயல். உதாரணமா ஒரு கூடாத செயல் சொல்லுங்க பாப்போம்.
Um, ஒரு ஆள்கிட்ட இருந்து திருடுறது.
ஒரு ஆள்கிட்ட இருந்து தீய செயல் என்ன?
கூடாத செயல்கள்.
அல்லது ஒரு ப- பள்ளிக்கூட பாடத்தை கொப்பி பண்றது.
Um,
பள்ளிக்கூட பாடத்தை
கொப்பி பண்ணது.
கொப்பி பண்ணது.
பண்றது.
கொப்பி பண்றது. நீங்களா கணக்கு செய்யாமல் இ- இன்னொரு ஆளை பார்த்து செய்யறது, அல்லது நீங்களா கணக்கு செய்யாமல் அம்மா இந்த விடைய சொல்லுங்கோ, அம்மா இந்த விடைய சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி அம்மாவை கரைச்சல் பிடிச்சு பதில் எடுக்கிறது. அப்படின்னு சில பேர் செய்யணும். என்ன செய்யணும்? தாங்களா கஷ்டப்பட்டு மூளையை பாவிக்காமல் அம்மாட்ட கேட்கறது, இந்த விடையை எனக்கு
வேணும்து.
சொல்லி தாங்க, விடையை தாங்க, விளங்கப்படுத்த சொல்லி கேட்கிறீல்ல, அந்த விடையை தாங்கன்னு கேட்கறது.
சொல்லிட்டேன்.
முளைச்சோ?
ஓம்.
அதெல்லாம் கூடாது. சரி, வேற என்ன இருக்கு சொல்லுங்க நட்டனா.
புறம் கூறுதல். புறம் கூறுதல்.
ஆஹ் புறம் கூறுதல் என்றால் என்னம்மா? வழியா சொல்லுங்க.
அ-
புறம் கூறுறதுன்றது மனசுல வர்ற குற்றம்.
அ- அடுத்த அ, பேர்களுக்கு தேவையில்லாம சொல்லுறது.
ஆஹ் அடுத்தவர்களை பற்றி தேவையில்லாமல்
சொல்லுறது.
சொல்லுறது.
கதை கதைக்கிறது.
சொல்லுறது.
அடுத்தவர்களை பற்றி நாங்கள் தேவையில்லாமல்
சொல்லுறது.
கூடாது.
சொல்லுறது.
கதைக்கிறது.
அது கூடாது. ஆஹ் அங்க ஆஹ் ஆதீஸ் அ- அவர் எந்த நேரமும் படிச்சு கொண்டிருக்கிறார், அவர் எந்த நேரமும் குழப்படி செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவரை பற்றியே நடுவில் நாங்க கதை சொல்றது. விளங்கிச்சோ ஆதீஸ்?
ஆம்.
அக்காவை பற்றி எந்த நேரமும் அம்மாவுக்கு சொல்றது, அவ படிக்கிறீல்ல, அல்லது அக்கா சொல்றது, யார் அத்தாங்கி சொல்றது, தம்பி தான் அவர் விளையாடி கொண்டிருக்கிறார், நான் நடுவில் படிக்கிறதோ ரெண்டா தம்பியை பற்றி நீங்க கூடாம சொல்றீங்க, அதுக்கு புறம் கூறுறது. விளங்கிச்சா?
ஓ.
ஆஹ் அப்படி செய்யற நீங்களோ அத்தாங்கி ச- சில வேளை
ஓம்.
ஆஹ் அது புறம் கூறுறது. தம்பியை பற்றி நீங்க கூடாம சொல்றீங்க, அவர் மட்டும் விளையாடி கொண்டு திரிகிறார், நான் மட்டும் படிச்சு கொண்டிருக்கிறதோ அப்படி சொல்றது என்னது?
புறம் கூறல்.
கூறுறது.
கூறுறது.
அதாவது நீங்க உங்களோட பாடத்துல நீங்க கவனிக்கணும், படிக்கணும். விளங்கிச்சா? இப்ப விளங்கிருக்கும் எல்லாம் என்ன தீய செயல் மனசுல.
ஆ.
ஓ.
அப்படி அந்த குற்றங்கள் எல்லாத்தையும் மற்றது இன்னும் ஒரு முக்கியமான இது சொல்லுங்க, இன்னும் உண்டு முக்கியம் எல்லாருக்கும் பாருங்க.
அனுஷ்.
அதனால சொல்லுங்க.
கோபம்.
எக்ஸலண்ட், அதைத்தான் நாங்க கேட்க முடிக்கணும். இப்ப ஆஹ் கிரிதரன், அது உங்களுக்கு கரக்க வருமா? பூகோபம் வர்றதோ இல்லையோ? பிள்ளை சொல்ல வேணும். கிரிதரன், கோபம் வாரதோ இல்லையோ?
இல்ல.
சம்டைம் வாரது. வர்றபடியா தான் நீங்க அழுவீங்க. நீங்க அழுதா சின்ன பிள்ளைகளுக்கு கோபம் வந்தா என்ன செய்வீங்க உடனடியா?
அளவிங்கள்.
கோபம்.
அளவீங்க.
அழுவீங்க. அது கோபத்துல. ஏனண்டா ஓ எனக்கு அம்மா அது தெரியலன்னா கோபம். ஆனா சின்ன பிள்ளையா இருக்கீங்க நீங்கள் அழுவீங்கள். பெரியாங்களா வந்தா என்ன செய்வீங்கள்?
கோபமா வருவோம்.
தீ தீய செயல் செய்வீங்கள். கஜூரி சொன்ன போல தீய செயல்கள் அ- அ- அடிப்பம் மேபி விளங்கிச்சோ? அவருக்கு கூடாத விஷயங்கள் செய்வோம்.
ஓம்.
ஆனபடியா சின்னனிலேயே அந்த கோபத்தை என்ன செய்ய வேணும்?
குறைக்க வேணும்.
கட்டுப்படிக்க
குறைக்க வேணும்.
பிறக்க வேணும்.
அடக்க வேணும். குறைக்கிறது இல்ல, கோபத்தை இல்லாம வேணும். கோபத்தை
குறை குறைக்க வேணும்.
அடக்க வேண்டும்.
ஆஹ் அப்ப அதுதான் அந்த அப்ப அப்ப என்ன செய்யும்? அந்த மன மாசுகள் எல்லாம் என்ன செய்யும்? மனத்தில் உள்ள மாசுகள் இதுகள் எல்லாம் இல்லாம போகும். அப்ப உங்களுக்கு இது இல்லாம போகும். திருக்குறளை
படிச்சு
படிக்கிறதால விளங்கி படிக்க வேணும். திருக்குறளை ஜஸ்ட் பாடமாக்க கூடாது, விளங்கி படிக்க வேணும் இல்லையோ?
ஓம்.
சரி, அடுத்தது இப்படியெல்லாம் நீங்க இருந்தால் எல்லா மனமாசுகள் எல்லாம் நீங்கினால் தெய்வ நிலையே அடையலாம்.
ஓம்.
அப்ப என்ன செய்யணும்? நம்ம எல்லாரும் தெய்வ நிலையை அடையலாம் என்றால் நாங்கள் நல்ல ஆட்களை பார்த்தால் எங்களுக்கு என்ன வருமாவே இல்லை, அவர்களுக்கு கும்பிடணும் போல இருக்கும் இல்லையோ? அ- அவரோட சந்தோஷமா கதைக்கணும் போல இருக்கு.
ஓம்.
அவைகளோட சந்தோஷமா
படிக்க வேண்டும். படிக்க
கதைக்கணும் போல இருக்கு.
படிக்க வேணும்.
வேண்டும்.
அவையோட மனம் சுத்தமா எல்- எந்த ஒரு குழப்படியும் இல்லாம நல்ல பண்பாடோட இருந்தால் கிரீதரன் என்ன நாங்கள் செய்வோம்? அவையில கதைக்க வேணும் என்று உங்களுக்கு ஆசை வரும். அதைத்தான் தெய்வ நிலை. இப்ப கடவுளை போய் கும்பிடுறோம் இல்லோ,
ஓம்.
அதே போல அந்த தன்மை உங்களுக்கு வருமா? அது எதால வருமா? இவ்வளவெல்லாம் திருக்குறளை
திருக்குறள் பாடமாக்கிறேன்.
படிச்சு அதன்படி நடந்தால், திருக்குறள் படிச்சா அதுல ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்க்கணும். அப்ப உங்களுக்கு தெரியும். அறிவு அற்றம், இந்த குறள் என்ன படிச்ச நாங்கள்? அறிவு அற்றங்காக்கும் கருவி என்று படிச்ச நாங்கள்.
ஓம்.
அப்ப அறிவு உங்களுக்கு என்ன செய்யுது? நன்மை செய்யுது. என்ன தீமைகளிலிருந்து
நன்மை செய்யும்.
என்ன செய்யுது?
எங்களை பாதுகாக்கின்றது.
எங்களை பாதுகாக்குது. அப்ப நாங்கள் அறிவு வர்றதுக்கு என்ன செய்யணும்? நாங்கள் எப்படி உங்களுக்கு
படிக்க வேண்டும். படிக்க
படிக்க
ஆஹ்
வேணும்.
வேணும். படிக்க வேணும்.
படிக்க வேணும்.
வேண்டும்.
அப்ப இது இதே திருக்குறள் சொல்லுது. ஆனபடியா நாங்கள் பஞ்சுபடாமல் விருப்பமா படிக்கணும். எப்படி படிக்க வேணும் ஆருஷா? விரும்பி உம்
விருப்பம்.
விருப்பமா படிக்க
விருப்பமாக.
விருப்பமா படிக்க வேணும்.
வேண்டும்.
விருப்பமா.
அடுத்தது என்ன சொன்னவ?
படிக்க வேண்டும்.
ரெண்ட- ரெண்டாவது என்ன சொன்னவ நீங்க?
அஹ்,
ஆஹ் என்ன சொன்னவ குறள்? சென்ற இடத்தால் செலவிடா
சென்ற இடத்தால் செலவிடார் தீர்ப்பரீர்.
செலவிடார் தீர்ப்பரே.
கால் உய்ப்பது அறிவு.
அறிவு. அப்ப நீங்க ஒழுங்கா நீங்க படிச்சீங்கள் என்றால், டீச்சர் இப்ப சொல்லி தரதுல உங்களுக்கு விருப்பம் விரும்பி நீங்க படிச்சால் டீச்சர் சொல்லி தரைக்குள்ள கிரீதரன் ஆட மாட்டீர். சரியோ? அஹ் திவிசா, யார், அப்பு, தஜீஸ், யார் என்ன பேர் அப்பு?
திவாஸ்.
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 ஆடிக்கொண்டு இருக்க மாட்டீங்கள். சரியோ? ஆடிக்கொண்டு இருக்க மாட்டீங்க.
மாட்டீங்கள்.
ஆஹ் அப்ப அந்த மனசை ஒருநிலைப்படுத்துவீங்கள். அங்க எங்கே ஆடிக்கொண்டு இப்படி பார்க்க மாட்டீங்கள். ரெண்டு குறள். இப்ப மூன்றாவது சொல்ல போறோம் கேளுங்க. இன்றைக்கு படிக்க போற குறள். இன்றைக்கு
படிக்க போறோம்.
தோப்பு போடுவீங்கள் கட்டாயம். மூவ் பண்ணி கொண்டிருப்பீங்க. ம் இப்ப வடிவா கேளுங்க. மூன்றாவது குறள் டீச்சர் சொல்ல போறா. மூன்றாவது குறள்
நீங்க சொல்ல போறோம்.
வடிவா கேளுங்கோ. எப்பொருள் எல்லாரும் காட்டுங்க கை. தொடங்க முதல் இப்படி மூடிக்கொண்டிருங்கோ, இப்படி இருங்கோ, மூவ் பண்ணக்கூடாது. வடிவா கேளுங்கோ. அதை கேட்டுட்டு திருப்பி சொல்லுவோம். வடிவா கேளுங்கோ. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்னது? அறிவு.
அறிவு.
ஆஹ் அப்ப திருப்பி டீச்சர் சொல்றேன் கேளுங்கோ. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது
அறிவு.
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 அத வடிவா கேளுங்கோ. இப்ப டீச்சர் இதை வழங்கப்படுத்த போறேன்னு கேளுங்க. தெரியும் டீச்சர் இத சொல்லுங்க, வழங்கப்படுத்த போறேன்.
விளங்கப்படுத்து.
எப்பொருள் இப்போ ஒரு விஷயத்தை, ஒரு நல்ல விஷயத்தை ஒரு ஆள் சொல்ல ஒரு விஷயம் சொல்றார். இப்ப சொல்லப்படுது, என்ன சொல்லுவோம், காலையில் சூரியன் உதிக்கும் என்று ஒரு ஆள் சொல்றாரு என்று வச்சுக்கொள்வோம். சரியோ? அப்ப சொன்னவர் உங்களுக்கு எதிரியா இருக்கிறார் என்றபடியால் அது பொய்யா இருக்கலாமோ?
இல்ல.
சொல்லலாமோ? நாங்கள் எங்களுக்கு விருப்பம் இல்லாதால் சொன்னாலும் அவர் சரியாக சொல்லி இருந்தால் அதை நாங்க என்ன செய்யணும்?
இல்ல. வேறு ஏற்க வேண்டும்.
ஆஹ் அப்ப அ- அவர் சொன்னதுல உண்மை இருக்கோ இல்லையோன்னு பார்க்கணும். உங்களை விளங்கி காலையில் சூரியன் உதிக்கும் என்றால் கருத்து விளங்கி இருக்குதானே?
ஓ.
அது எப்ப சூரியன் உதிக்கும்?
சந்திரன் வந்து
காலையில்.
காலையில. அதை சொன்னது ஒரு எதிரி, உங்களுக்கு தெரியான்னு வச்சுக்கொள்ளும்.
காலையில.
ஒரு எதிரி உங்களுக்கு சொன்னார் என்றால் அவர் எந்த எந்த எதிரி எனக்கு விருப்பம் இல்லாதால் சொன்னபடியா அது பொய் என்று போன்று விடலாமோ?
இல்ல.
இல்ல. அப்ப என்ன செய்ய வேணும்? சொன்னவர் யார் என்று பார்க்கப்படாது. ஒரு நல்ல விஷயத்தை ஒரு ஆள் சொன்னால் சொன்னவர் எங்களுக்கு
யாரென்று பார்க்க கூடாது.
எதிரியோ எதிரியோ அல்லது பகைவரோ என்று எதுவுமே பார்க்க, சின்ன புள்ளையோ பெரிய ஆளோ என்று நாங்கள் ஆக்களை பார்க்க
கூடாது.
கூடாது. அவர் சொன்ன விஷயம்
நல்லது அஹ், உண்மையோ இல்லாட்டி
நல்லது.
ஆஹ்
நல்லது கெட்டது சொல்ல.
பொய்யோ
ரெண்டு பார்க்கணும். அவர் சொன்ன விஷயம் நல்ல விஷயமோ கூடாத விஷயமோன்னு பார்க்கணும்.
நல்லது.
இன்னொன்று சொல்றேன், உங்களுக்கு நல்ல பிடிச்ச நல்ல ஃப்ரெண்ட், சரியோ? அவர் சொல்றார் ஒரு நாய்க்கு மூன்று கால். அப்ப நீங்க அதை ஏற்றுக்கொள்ளலாமோ?
இல்ல.
No.
இல்ல.
ஏன் அவர் உங்க நண்பர், உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் நண்பர் சொன்னால், ஓ அவர் என் ஃப்ரெண்ட் தானே சொன்னவர், அதை ஏற்றுக்கொள்ளலாமோ?
இல்ல.
இல்லை.
அப்ப அதையும் பார்க்கணும். உங்களுக்கு விரும்புகிற நண்பர் சொன்னாலும் அவர் சொன்ன விஷயம் சரியோ பிழையோண்டு
பார்க்க வேண்டும்.
பார்க்கணும்.
பார்க்க பார்த்து ஓகே, நாய்க்கு நாலு கால், வேற மூன்று கால் என்று சொல்றார் என்று நீங்க அவருக்கே சொல்லி அதை திருத்த வேணும்.
பார்க்கணும்.
சரி, அப்ப என்ன இதுல இருந்து உங்களுக்கு விளங்கி இருக்கு? ஒரு விஷயம் உம்
ஒரு விஷயம் எதிரியோ இல்லாட்டி நல்லவரோ இருந்தால்
ஆஹ் சொன்னவர் யாருன்னு பார்க்க கூடாது. சொன்னவர் யாருன்னு
பார்க்கவே கூடாது.
பார்க்கக்கூடாது.
பார்க்க கூடாது.
பார்க்கக்கூடாது.
அவைகள் சொன்ன விஷயத்தை தான் நாங்கள் சரியோ பிழையோண்டு
நல்லதோ இல்லாட்டி கெட்டதோ என்று யோசிச்சு
நல்லது கெட்டது பார்ப்போம்.
ஆராயணும் ஆராயணும். சரியோ பிழையோண்டு
ஆராயணும்.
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 ஆராயும் ஆராயணும் மட்டும் விளங்கிச்சுதோ?
சிந்திக்கிறது.
ஓம்.
ஓம்.
Il faut réfléchir, il faut réfléchir avec ça, hein, avec la phrase, hein.
Um.
Oui.
Oui.
Il faut vérifier, il faut vérifier,
Vérifier.
Vérifier.
il faut analyser, il faut
Analyser.
analyser.
Analyse.
Est-ce que vous avez compris qu'est-ce que ça veut dire analyser?
Oui.
Oui.
Après, il faut analyser avant de le croire. Oui?
Oui.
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 Ok. C'est bon, Amma, Akashia, t'as compris?
ஓம் டீச்சர்.
விளங்கி இருக்கு கெட்டிக்காரன். இதுதான் இந்திய குறள். எல்லாரும் புதன்கிழமை கிடையில டீச்சர் வியாழன் போட்டாலும் நீங்க எப்ப விடணும்?
புதன்கிழமை.
புதன்கிழமை கிடையில இயன்ற அளவு சனி ஞாயிறு விடுங்க.
புதன்கிழமை.
இயன்ற அளவு
சனியும் ஞாயிறும்.
சனி ஞாயிறு விடுங்க.
சனி ஞாயிறு விடுங்க. டீச்சர் ஏன் அவசரப்பட்டு இன்றைக்கு இரவுக்கே போறேனா? இரவுக்கு என்னன்னா நீங்க மேபி நாளை காலம் பாடமாக்கி விடட்டும். மேபி இரவுக்கே உங்களுக்கு டைம் இருந்தா இரவுக்கு ஃபன்னா பாடமாக்கி போட்டு விட்டு விடலாம். இந்த வெள்ளிக்கிழமை இரவு விளங்கிச்சா?
ஓம்.
ஓம்.
ரெண்டா உங்களுக்கு தான் எனக்கு ஈஸி, ஹோம்ஒர்க் முடிஞ்சு. விளங்கிச்சோ?
ஓம்.
ஆ ஓகே அப்பு, நன்றி, வணக்கம்.
ஓம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.